வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. பவானி திருப்புகழ். கலைமேவு ஞான பிரகாச கலைமேவு ஞான பிரகாச கடலாடி ஆசை கடலேறி கலைமேவு ஞான பிரகாச கடலாடி ஆசை கடலேறி பலமாய வாதிற் பிறழாதே பதிஞான வாழ்வை தருவாயே பதிஞான வாழ்வை தருவாயே. மலைமேவு மாய குறமாதின் மனைமேவு வாழ குமரேசா சிலைவேட சேவர் கொடியோனே திருவாணி கூடற் பெருமாளே திருவாணி கூடற் பெருமாளே பதிஞான வாழ்வை தருவாயே திருவாணி கூடற் பெருமாளே.